சூடான் நாட்டில் கிறிஸ்தவ தந்தை தாய் வெட்டி கொலை, அண்ணன் இருவரும் எரித்து கொலை, தம்பி பவுல் மொடி தப்பினான். அழகான ஞாயிறு ஓய்வு நாளில் கிறிஸ்தவ தேவாலயத்தை நோக்கி ஆராதனைக்காக தந்தையும் தாயும் அண்ணன் இருவரும் தம்பி பால் மொடியும் மகிழ்ச்சியாக நடந்து சென்றனர். இது சூடான் நாட்டில் நடந்த சம்பவம். முழு நாளும் கிறிஸ்தவ தேவாலயத்தில் கர்த்தரை ஆராதித்து மகிழ மகிழ்ச்சியோடு நடந்து கொண்டிருந்தது அந்த குடும்பம். திடீரென்று வழிமறித்தது ஒரு இஸ்லாமிய கும்பல். அவர்கள் திடீரென்று புதர்களிலிருந்து எழுந்து ஓடி வந்து தந்தையாரை வெட்டி துண்டாக்கினர். பிறகு தாயை வெட்டி துண்டு துண்டாக்கினர். அவர்களுடைய அதிக கூர்மையான பேங்காஸ் என்னும் கத்திகளால் இதோ மகன்களின் கண்களுக்கு முன்பாக தந்தையும் தாயும் இரத்த வெள்ளத்தில் வெட்டப்பட்டு துடி துடித்து ரோட்டில் இறந்து கிடந்தனர். மூன்று மகன்களும் இந்த பயங்கரத்தை மிகவும் பயத்தோடும் அதிர்ச்சியோடும் பார்த்து ஓடவும் முடியாமல் உறைந்து போய் நின்றனர். அவர்களை கதற கதற அடித்தும் உதைத்தும் புதருக்குள் இழுத்துச் சென்றது அந்த கும்பல். ரோட்டிலிருந்து பார்த்தால் தெரியாத ஓர் இடத்தில் காட்டில் ஒரு பெரிய நெருப்பை மூட்டி மூன்று சிறுவர்களையும் கத்த கத்த தூக்கி நெருப்பின் நடுவில் உயிரோடு எரிந்தனர். அவர்கள் நெருப்புக்குள் துள்ளி துடித்து எரிவதை சிரித்து கொண்டு வேடிக்கை பார்த்தது அந்த கும்பல். கடைசி மகன் பவுல் மொடி நெருப்புக்குள் உருண்டு புரண்டு நெருப்பின் அடுத்த பக்கம் நெருப்புச் சுவாலை மற்றும் புகை மறைவில் தப்பி புதருக்குள் ஓடிவிட்டான். அவனுடைய முதுகிலும் கைகளிலும் பின்னந்தலையிலும் பயங்கர நெருப்பு காயங்கள் உள்ளன. அவன் தெற்கு சூடானில் ஒரு அகதிகள் முகாமில் தஞ்சமடைந்தான். அவன் கண்களுக்கு முன்னாலேயே வெட்டி கொல்லப்பட்ட தாய் தந்தை, எரிக்கப்பட்ட அண்ணன்மார்கள், இந்த மரண காட்சிகளை அவனால் மறக்கவே முடியவில்லை.
சூடானில் இருபது ஆண்டுகளாக நடந்த உள்நாட்டுப் போரில் ஆயிரக்கணக்கானோர் தங்கள் குடும்ப உறுப்பினர்களை இழந்துள்ளனர். இன்னும் அங்கே லட்சக்கணக்கான குழந்தைகளுக்கு பள்ளி சென்று படிக்க முடியாத நிலை உள்ளது. அவர்களுக்கு பெற்றோருமில்லை, உணவு கொடுப்பாருமில்லை. அவர்கள் ஒருபோதும் சமாதானத்தை அறிந்ததுமில்லை. அவர்களுடைய இந்த நிலைமைக்கு காரணமே அவர்களுடைய பெற்றோர் கிறிஸ்தவர்கள் என்பதுதான்.